ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன பிஸ்னஸ் பண்ணுறதுல ஒரு டிப்ஸ் அப்படின்றது நான் சொல்ல வந்திருக்கேன். இப்போ இது என்னன்றது தெரியுதுங்களா? இதுதான் திருநீற்று பச்சிலை. சியா சீட்ஸ் வருது பார்த்தீங்களா, அது எல்லாமே இதுலேருந்து தான் வருதுங்க. இந்த திருநீற்று பச்சிலை ஸ்கின் கேருக்கும் ரொம்ப வந்து சூப்பர்பாக ஒர்க் ஆகுங்க. அது இல்லாமல் மருத்துவ பொருளுக்கும் இது யூஸ் பண்ணுறாங்க அப்படின்ட்டு இருக்காங்க. இதை வந்து தினமும் முகர்ந்து பார்த்தா நமக்கு நோயே வந்து தாக்காது அப்படின்ட்டு பெரியவங்க சொல்லியிருக்காங்கங்க. திருநீற்று பச்சிலை முகந்து பார்த்தா ஸ்மெல் வந்து அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பர்பாக இருக்குங்க. இது டெய்லி பேஸில் முகந்தா நமக்கு நோயே நம்மளை தாக்காது அப்படின்றது தான் ஒரு உண்மை. இந்த திருநீற்று பச்சிலையை வச்சு மாதத்துக்கு அறுபதாயிரம் டு எழுபதாயிரம் ரூபாய் நம்ம வீட்டில் இருந்தபடியே சம்பாதிக்கலாம். எப்படின்றத சொல்கிறேன், வாங்க பார்க்கலாம். இந்த திருநீற்று பச்சிலை தண்டு, இலை எல்லாமே நல்லா நிழல காய வச்சு பொடி பண்ணி நம்ம வந்து ஸ்கின் கேருக்கு கொடுக்கலாம். நாட்டு மருந்து கடையில் இதை பொடியாகவும் கொடுக்கலாம், அப்படியாவும் கொடுக்கலாம். காய வச்சு இலை இலை தண்டு இதோட கொடு கொடுத்தோம் அப்படின்னா அவங்க வாங்கிப்பாங்க. இது மட்டும் இல்லாமல் டிபார்ட்மெண்ட் ஸ்டோரு, இந்த மாதிரி ஸ்கின் கேர் ஹேர் கேர் செய்கிற ப்ராடக்ட் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்க பிரான்ச்சஸ்க்கெலாம் நம்ம எடுத்து போயிட்டு இந்த மாதிரி நம்மக்கிட்ட இருக்குது அப்படின்றது நம்மளுடைய ஒரு தரமான பொருளை எடுத்து போய் கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வாங்கிப்பாங்க. பட் எடுத்த உடனே வாங்கிப்பாங்களான்றது சாத்தியம் கிடையாது. நம்மளுடைய முயற்சியை வந்து ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா நம்ம ட்ரை பண்ணணும். ஒரு நாள் ட்ரை பண்ணிவிட்டு ரெண்டு நாள் ட்ரை பண்ணிவிட்டு யாரும் வாங்க மாட்டேட்டாங்க வேணான்னு சொல்லிட்டா கண்டிப்பாக எதுவுமே நடக்காதுங்க. நம்ம முயற்சி பண்ணிகிட்டே இருந்தோம்னா கண்டிப்பாக நம்மளால் சக்ஸஸ் ஆக முடியும். இந்த திருநீற்று பச்சிலையில் நமக்கு பார்த்திங்கன்னா இதில் சியா சீட்ஸும் வந்துடுது. இந்த சீட்ஸ் பார்த்திங்கன்னா உடலை நல்லா குளிர்ச்சியாக வச்சுக்கோங்க. அது இல்லாமல் வெயிட் லாஸ்க்கும் ஹெல்ப் பண்ணுதுன்னு சொல்கிறாங்க. நம்ம ஜூஸ் கடையிலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு பிளாக் கலரில் வந்து அதுக்கு மேலே ஒயிட் கலரில் புஃப்ன்ட்டு ஒரு லேயர் மாதிரி ஒரு விதை இருக்கும். அதுதான் வந்து சியா சீட். அது வந்து இந்த திருநீற்று பச்சிலையில் தான் வருது. இதில் தண்ணியில் போட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து அந்த தண்ணியை குடித்தாவே அந்த தண்ணி ஃப்ரிட்ஜில் வச்ச தண்ணி மாதிரி நல்லா குளு குளுன்னு இருக்குங்க. உடல் வந்து நல்லா குளுமையாகிறதுக்கு ரொம்பவுமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஹீட்டாக இருக்க பாடி அப்படின்றவங்களாம் இந்த சியா சீட்ஸை வந்து தண்ணியில் போட்டுட்டு நம்ம குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஜூஸில், லெமன் ஜூஸில், இந்த மாதிரி பா பாதாம் இல்லை எல்லாத்துலேயும் இதை மிக்ஸ் பண்ணி குடித்தோம் அப்படின்னா ஹெல்த்துக்கு வந்து நல்லாவே வந்து குளிர்ச்சி தரும். நம்மளுடைய பாடியில் இருக்க ஹீட்டை நல்லாவே ரெடியூஸ் பண்ணும். இதில் பார்த்திங்கன்னா இந்த விதை வந்து அது ஒரு பக்கம் நமக்கு வந்து சேலுக்கு கொடுக்கலாம் பேக்கிங் போட்டு. ப்ளஸ் வந்து இந்த இலையும் வந்து பேக்கிங் போட்டு சேலுக்கு கொடுக்கலாம். இந்த இலையும் தண்ணியும் பவுட்ரு பண்ணியும் நம்ம வந்து பேக்கிங் பண்ணி நம்ம சேலுக்கு கொடுக்கலாம். ஸோ இது வந்து நமக்கு மூணு விதமாக லாபம் தரும். இது எப்படி லாபம்லாம் தரும், ஓகே, எப்படி இதை எங்கே எடுத்து போய் விற்கிறது எப்படின்றது, எப்படி இதை விற்கிறதுன்னு தான் நிறைய பேரோட கொஷினாக இருக்கும். என்னுமே இல்லைங்க, வாட்ஸ்அப்பில் டெய்லியும் ஸ்டேட்டஸ் போடுறீங்களா, அப்படியே ரயில் கலக்காக ஓடும். அந்த மாதிரி அதை விட்டுட்டு அதனால் உங்களுக்கு என்ன யூஸ் சொல்லுங்கள்? ஒரு யூஸுமே கிடையாது. சும்மா ஒரு பொழுதுக்கு போக்குக்காக நீங்கள் போடுறீங்க. பட் அந்த டைமில் நீங்கள் அந்த வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் மூலிமா ஏர்ன் பண்ணலாம் அப்படின்னா எல்லாருக்குமே சந்தோஷமாக தானே இருக்கும். ஆமாங்க, இந்த மாதிரி என்கிட்ட வந்து திருநீற்று பச்சிலை இது என்ன யூஸ்க்கு அப்படின்றது நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணுங்கள், யூடியூப்பில் சர்ச் பண்ணுங்கள். இப்போல்லாம் தமிழ்லேயே வந்துருச்சு. இங்கிலீஷில் சர்ச் பண்ணாதான் வருமா என்ன? அப்படிலாம் கிடையாது. தமிழ்லேயே சொல்லுங்கள், டைப் பண்ணுங்கள். தமிழில் டைப் பண்ண தெரியலன்னா ஸ்பீக்கர்ன்ற ஆப்ஷன் வந்துருச்சு இல்லைங்களா, ஸ்பீக்கரில் போடுங்க. திருநீற்று பச்சிலையோட பயன்கள் என்னன்னு நீங்கள் பேசுனீங்கன்னாவே அதிலே வந்துடும். என்னென்ன யூஸ்க்காக அப்படின்றது அதில் போட்டிருப்பாங்க. அதை கரெக்டாக எடுத்து நீங்கள் உங்களோட ஸ்டேட்டஸில் பேசி போடுங்க, இல்லைன்னா டைப் பண்ணி போ போடுங்க. இந்த மாதிரி பவுடர் அவைலபிள் இருக்குன்ட்டு ஒரு நாள் போட்டுட்டு விடாதீங்க, கண்டினியூவாக போடுங்க. பத்து பேர் பார்க்குறாங்களா, அதில் ஒருத்தருக்குனா கிளிக் ஆகும். என்னது இதுன்னு கேட்குறதுக்குனா நமக்கு வந்து டெக்ஸ்ட் பண்ணுவாங்க. அந் இந்த மாதிரி தான் யூசஸ் இருக்குது, இதில் வந்து இந்த மாதிரி யூசஸ் இருக்குது, நீங்கள் வாங்குங்க அப்படின்ட்டு வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம கொடுத்தோம் அப்படின்னா அவங்க வாங்கி ட்ரை பண்ணி பார்த்துட்டு அவங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அவங்க கண்டினியூவாக நம்மகிட்ட பை பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் ஸ்டேட்டஸ் போடுறதுனால கண்டிப்பாக மக்களை வந்து பார்க்குறதுக்கான சான்சஸ் இருக்குது. நீங்கள் வெறும் வந்து வெறும் வீடியோ சாங்கு அந்த சாங் இந்த சாங்குன்னு போடுறது வேஸ்ட்டு. அந்த வாட்ஸ்அப்பில் நீங்கள் போடுற ஸ்டேட்டஸ் மூலிமா மணி ஏர்ன் பண்ணுறதுக்கு நான் உங்களுக்கு ஒரு நல்ல ஐடியாஸ் தரேன். இந்த மாதிரி தான் ஒவ்வொரு இந்த மூலிகைகளும் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். என்னுடைய ஸ்கின் கேர் ப்ராடக்டில் மெயின் வந்து இது என்ன ஸ்கின் கேர் ப்ராடக்ட்னா நலங்கு மாவு நான் வந்து கஸ்டமருக்கு வந்து சேல் பண்ணிகிட்ருக்கேன். அதில் வந்து மெயின் வந்து இந்த ஒரு திருநீற்று பச்சிலை போடுவேன். அது இல்லாமல் ஹேர் கேருக்கு எந்த அளவுக்கு உதவுதுன்னு தெரியல, ஸ்கின் கேருக்கு வந்து நான் இதை வந்து போட்டுட்ருக்கேன். வெறுமனவே இந்த பவுடர் வந்து தண்ணி பால் ஏதோ ஒன்றில் குழப்பிட்டு ஃபேஸ்க்கு போட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் கழித்து வாஷ் பண்ணோன்னாவே நம்ம ஃபேஸே நல்லா பிரைட்டாக இருக்கும். இதை வந்து கண்டினியூ யூஸ் பண்ணோன்னா இந்த பிம்பிள்ஸ் கருவளையம் இதெல்லாமே கிளியர் ஆகிடுங்க. இது வந்து கண்டிப்பாக உண்மைதான். இதை நீங்கள் கண்டிப்பாக பிஸ்னஸாக எடுத்து பண்ணீங்கன்னா மாதம் ஐம்பதாயிரத்துலேருந்து அறுபதாயிரம் வரை வீட்டில் ஏர்ன் பண்ணலாம். ஃபேஸ்புக் எல்லாருமே வச்சுட்ருப்பீங்க மேக்ஸிமம். இப்போது இன்ஸ்டாகிராமும் வந்து அதிகப்படியாக வந்துருச்சு. யூடியூப் வந்து காமனாகவே நம்ம ஃபோனில் இருக்கும். வீடியோ எடுத்து தயங்காமல் பேசி போடுங்க, இதனுடைய பயன் என்ன, இது நம்மக்கிட்ட இருக்குன்ட்டு. மெயினாக இப்போ வில்லேஜ் சைடில் இருக்கவங்களாம் ஏக்கரா கணக்கில் வச்சுட்டு இல்லை ஒரு கொஞ்சமே நலகு இருக்கட்டும், அதை எதுவுமே பண்ண முடியல வேஸ்ட்டு அப்படின்ட்டு நினச்சி ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்க. இதுக்கெல்லாம் நீங்கள் ஒரி பண்ணிக்க வேணாம். தண்ணி இல்லைன்னா என்னங்க, இதெல்லாம் தானாக வளரக்கூடியது. நீங்கள் மழைக்காலம் போட்டு இது இந்த சியா சீட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது தூவி விட்டுட்டிங்கன்னா செடி பல பல பலன்னு வந்துடும். இந்த மாதிரி வந்து தூவி தூவி தான் விட்டாங்க என்னுடைய அம்மா வீட்டில். இந்த சியா சீட்ஸை தூவி விட்டாங்க. அதுலேருந்து இப்போ நான் உங்களுக்கு வீடியோக்காக இதை கட் பண்ணி எடுத்து வந்திருக்கேன். தலை தலை தலைன்னு வந்துடுச்சு, தண்ணியே தேவையில்லை. நீங்கள் அழகாக குளிர் காலத்தில் நீங்கள் தூவி விட்டு அறுவடை பண்ணிங்கன்னா வெயில் காலத்தில் ஜம்முன்னு படுத்துன்னு விற்கலாம். ஏன்னா வெயில் காலத்தில் தான் இந்த சியா சீட்ஸ் வந்து அதிகமாக வந்து சேல் ஆகும். ஏன்னா வெயிலோடைய தாக்கம் வந்து கம்மி பண்ணுறதுக்கு தான் சியா சீட்ஸ் வந்து இந்த குளிர்ச்சி தன்மை அதிகமாக இருக்கனால உதவும். ஸோ இந்த திருநீற்று பச்சிலை பிஸ்னஸ் நம்ம எடுத்து பண்ணோம் அப்படின்னா நமக்கு மூணு விதமான லாபம் கிடைக்கும். ஒன்று, இதில் இருக்க சியா சீட்ஸு. இன்னொன்று, இதை பவுடராக பண்ணி ஸ்கின் கேருக்கு அனுப்பலாம். அதே மாதிரி வந்து இது இந்த மருத்துவத்துக்கும் பயன்படுது. அது நம்ம எங்கே என்னென்னு சர்ச் பண்ணி அனுப்பிச்சோம்னா அதுக்கும் ஆகும். நாட்டு மருந்து கடையில் பார்த்தீங்கன்னா இது அப்படியே இலை தண்டோடையே விற்பாங்க. அந்த மாதிரி நம்ம வந்து மூவ் பண்ணலாம். நம்ம வந்து கரெக்டாக லேபிள்லாம் போட்டு பேக்கிங்லாம் கொடுத்து அமேசான், மீஷோ, ஃப்ளிப்கார்ட் இந்த மாதிரி ஆப்லேயும் நம்ம வந்து ஜிஎஸ்டி எடுத்துட்டோம்னா சேல் பண்ணலாம். நமக்கு நல்ல அதிகப்படியான லாபத்தை தரும். இந்த மாதிரி ஒவ்வொரு பிஸ்னஸ் டிப்ஸும் நான் உங்களுக்கு எப்படி எப்படின்ட்டு சொல்கிறேன். வீணாக டைமை செலவழிக்காமல் கண்டிப்பாக இதெல்லாம் நீங்கள் பார்த்து கற்றுக்கோங்க. இன்றைக்கி இல்லைனாலும் கண்டிப்பாக ஒரு நாள் இது வந்து உங்களுக்கு உதவியாக இருக்கும். ரியலே சொல்கிறேன், நீங்கள் வேலைக்கு போய் மாங்க மாங்க நீங்கள் அங்கே என்ன உழைச்சாலும் உங்களால் வருஷத்துக்கு அதிகபட்சமாக ஒரு அஞ்சாயிரம் ரூபாய் தாங்க இன்க்ரிமெண்ட் வாங்க முடியும். அந்த அஞ்சாயிரம் ரூபான்றாங்க ஒரு ஸ்டே ஒரு பொசிஷனில் இருக்கவங்களால தான் வாங்க முடியும். சாதாரணமாக இருக்கிறவங்களாம் ஒரு ஐநூறு ஆயிரம் தான் அப்படி தான் இன்க்ரிமெண்ட் வாங்க முடியும். பட் சொந்த தொழிலை நீங்கள் எடுத்து வீட்டில் இருந்தபடியேங்க அதிகப்படியான இன்வெஸ்ட்மெண்ட்டே தேவையில்லை. ஒரு ஐநூறுரூபா வெளியில் போயிட்டு கடையில் போயிட்டு நம்ம சாப்பாடு சாப்பிட்டாவே ஐநூறுரூவா செலவு பண்ணிட்டு வந்துடுறோம். அந்த ஐநூறுரூபாய் இந்த ஒரு பொ பொருளை நம்ம தயாரிக்கிறதுக்கு போடுங்களேன். இதனால் என்ன உங்களுக்கு லாஸ் ஆகிட போகுது? ஒன்றும் கிடையாது. போகிறோம், பொம்மை வாங்குகிறோம், ஐநூறு ஆயிரம் செலவு பண்ணுறோம். இதுக்கெல்லாம் யோசிக்கிறது கிடையாது. அந்த மாதிரி சின்ன அமௌண்ட்டில் ஒரு ஐநூறுரூபா ஆயிரரூபா இதுக்கெல்லாம் ஐநூறு ஆயிரரூபா தருங்க. ஒரு ஒரு முப்பது ரூபா இருந்துச்சுன்னா சியா சீடு வாங்கி நீங்கள் தே தேய்ச்சி விட்டிங்கன்னா அது வந்துடும். அந்த நீட்டத்துலேருந்து இந்த நீட்டு வரலும் ஃபுல்லாக வந்துடும். நீங்கள் அதை வச்சு நீங்கள் ஒரு ஸ்டேட்டஸ் போட்டு இது பண்ணாவே போதுங்க. மீடியா இருக்குது. மீடியாவில் நம்ம எப்படி எடுத்துகிட்டு போகிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நமக்கு வந்து நல்லது அமையும். ஸோ மீடியாவோட சான்சஸை மிஸ் பண்ணிடாதீங்க. வீட்டில் இருந்தபடியே பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு ஒவ்வொரு டிப்ஸாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். எப்படின்றத நீங்களும் தெரிஞ்சுட்டு கண்டிப்பாக நீங்களும் வந்து ஒரு பிஸ்னஸ் உமனாக வரணும் அப்படின்றதான் என்னுடைய தாட்டு. ஸோ நான் எப்படி வந்து இந்த சோசியல் மீடியா மூலம் வளர்ந்துருக்கணும், அந்த மாதிரி ஒவ்வொரு பெண்களும் ஒவ்வொரு ஆண்களும் வந்து வளரணும். அவங்களாம் பார்த்தீங்கன்னா வேலைக்கு வீட்டை விட்டுட்டு போகிறீங்க, அப்பா அம்மா விட்டுட்டு, கை குழந்தைங்களை விட்டுட்டு, பொண்டாட்டி விட்டுட்டு வெளியில் போயிட்டு எவ்வளோங்க நீங்கள் சம்பாதிக்க முடியும்? வெளிநாட்டுக்கு போகிறீங்க, நான் சம்பாரிச்சிட்டு வரேன் அப்படின்ட்டு எவ்வளோ சம்பாதிக்கிறீங்க? ஐம்பதாயிரம் ரூபாய் எனக்கு சேலரி அப்படின்றீங்க. ஐம்பதாயிரம் ரூபாய் தாங்க. அதுக்கு எதுக்குங்க நீங்கள் அங்கே ஓடி போய் கஷ்டப்படுறீங்க? வீட்டில் இருந்தபடியே நீங்கள் அழகாக ஏர்ன் பண்ணலாம். சோஷியல் மீடியாவில் நம்ம நல்லதை பகிர்ந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நல்லது நம்மளை நோக்கி வந்துட்டே தான் இருக்கும். அந்த நல்லது நம்மளுடைய கஸ்டமர்ஸ் தான். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தேவை இருக்குங்க. எப்படி பார்த்தாலும் நம்ம அதை போய் கடையில் வாங்கணும். கடையில் வாங்குறதுக்கு டைம் இருக்காது. இப்போ என்ன மாதிரி கை குழந்தை வச்சுட்டு இருக்காங்க. நானும் கை குழந்தை வச்சுட்டு தான் இந்த பிஸ்னஸ் தான் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு ஸ்கின் கேருக்கு ப்ராடக்ட் வேணும், போய் வாங்கணும்னு நினைக்கிறேன். கடையில் போய் வாங்க முடியல. ஆன்லைனில் ஆர்டர் போட்டால் வீட்டுக்கே வந்து டெலிவரி கொடுத்துட்றாங்க. அந்த மாதிரி வந்து நிறையா வீட்டில் இருந்தபடியே வாங்கணும்னு நினைக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. நல்ல முறையில் தரமாக நம்ம வந்து கஸ்டமருக்கு ரெகுலராக நம்ம மூவ் பண்ணோம் அப்படின்னா நம்மளை விட்டு கஸ்டமர் போகவே மாட்டாங்க. நமக்கு இன்னும் அதிகமாக சப்போர்ட்டில் தான் இருப்பாங்க. ஸோ வீட்டில் இருந்தபடியே கண்டிப்பாக ஒவ்வொருத்தரும் உங்களால் என்ன முடியுமோ அந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதிக இன்வெஸ்ட்மெண்ட்டே தேவையில்லை. வெறும் பத்து ரூபாய் இருபது ரூபாயிலேருந்து நம்மளோட பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணலாம். பட் நம்ம ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அதை வந்து கண்டினியூவாக ஃபாலோ பண்ணணும். பண்ணால் தான் நம்ம வந்து இன்க்ரீஸ் ஆகி போக முடியும். இப்போ ஒரு ரெண்டு நாளாக தான் நான் வீடியோ போட்டுட்ருக்கேன். இதிலே பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு ஏழு எட்டு சப்ஸ்கிரைபர் வந்துட்டாங்க. இதுவுமே எனக்கு ஒரு பெரிய பலம் தான். இந்த பேஜ் இப்போ ஆரம்பிச்சது தான். இது இல்லாமல் ஏழு பேஜ் இருக்குது. அது நான் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஸ்டேஜில் உங்களுக்கு காமிக்க போகிறேன், எவ்வளோ எவ்வளோ ஃபாலோவர்ஸ் இருக்காங்கன்ட்டு. ஸோ நம்ம என்ன பேசி போடுறோமோ அது நல்லபடியாக இருந்துச்சுன்னா அதை நோக்கி நமக்கு வந்து ஃபாலோவர்ஸ் வந்து வந்துகிட்டே தான் இருப்பாங்க. அது மூலிமா நம்ம ஒரு ப்ராடக்டை விற்று அது மூலமாக நல்ல லாபம் பார்த்து நம்ம பெரிய வளர்ச்சி அடைகிறதுக்கு சோஷியல் மீடியா சோஷியல் மீடியா ரொம்பவுமே உறுதுணையாக இருக்குது. கடைக்கு போய் உட்காந்து வாடகை கொடுக்கணும், இல்லை கடையை பார்த்துக்கணும், அதெல்லாம் கிடையாதுங்க. வீட்டில் இருந்தபடியே வீட்டு வேலையும் செஞ்சுட்டு குழந்தைங்களையும் பார்த்துட்டு மன நிறைவாக வீட்டில் இருந்தபடியே நம்ம ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம். பட் அதுக்கு வந்து நம்மளுடைய கான்ஃபிடென்ட் மெயின். நம்ம ஒரு தெளிவாக கான்ஃபிடென்ட்டாக நம்மளாலும் பண்ண முடியும் அப்படின்னு நினச்சி பண்ணோம்னா கண்டிப்பாக ஒரு லெவலுக்கு வந்துடலாம். இன்ஸ்டாகிராமில் போடுங்க, யூடியூப்பில் போடுங்க, ஃபேஸ்புக்கில் போடுங்க, வாட்ஸ்அப்பில் போடுங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு மீடியாலும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள் என்ன இருக்குன்ட்டு. இப்போ திருநீற்று பச்சலையா, திருநீற்று பச்சலை ஸ்கின் கேருக்கு அவைலபிள் இருக்குது அப்படின்றது போடுங்க. ஹேர் கேருக்கு அவைலபிள் இருக்குன்னு போடுங்க. இந்த மாதிரி ஒவ்வொன்றும் நம்ம வீட்டை சுற்றி சும்மா கிடக்கிற பொருளை வச்சே நம்ம அதிகப்படியான லாபத்தை எடுக்க முடியும். இது எனக்கு தெரிஞ்சதை நான் உங்கள் உங்ககிட்ட சொல் சொல்கிறதுக்கான மெயின் ரீசன் என்னென்னா, இப்படி தான் நான் சின்னதாக ஸ்டார்ட் பண்ணேன். எனக்கு அப்போ சும்மா ஒரு இவ்வளோ இருந்தால் போதுமானதாக இருந்தது. இப்போ அதிகப்படியாக தேவைப்படுது. எனக்கு பார்த்திங்கன்னா இட வசதி அவ்வளோ இல்லை. அதனால தான் நான் இந்த வீடியோ ஷேர் பண்ணுறேன். நம்ம வில்லேஜ் சைடில் இடம் அதிகமாக இருந்தும் அதில் வந்து எதுவுமே போடாமல் சும்மா கிடக்கிற நேரத்தில் சோளம் போடலான்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ அந்த சோளத்தை கூட போடாமல் வெறுமனையாக காட்டை விட்டு வச்சுருக்கீங்க. அந்த மாதிரி இடத்துல ஜஸ்ட் இந்த சியாவை தூவி விட்டிங்கன்னா அது உங்களுக்கு ஒரு பெரிய பலம் கொடுக்குங்க. அதை விற்றீங்கன்னாவே உங்களுக்கு லாபம் எங்கேயோ போயிடும். உங்ககிட்ட இருந்து நான் வாங்கிப்பேன் இல்லைங்களா? அதனால தான் இதை தெரியப்படுத்துறதுக்காகவும் இந்த வீடியோ. ஸோ நிலம் சும்மா கிடக்குதுன்னு ஃபீல் பண்ணாதீங்க, விவசாயம் பண்ண முடியலன்னு ஃபீல் பண்ணாதீங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன பொருளை போட்டிங்கனாவே உங்களுக்கு அது பெரிய லாபமாக வந்துடும். தண்ணி இல்லை, என்னால் அரிசியை போட முடியல, சோளத்தை போட முடியல அப்படின்னு ஃபீல் பண்ணாதீங்க. Skin care, hair care, health கேருக்கெலாம் தண்ணி கொஞ்சமாக இருந்தாலுமே போதும். அதுக்கு தகுந்த மாதிரிலாம் நிறைய ப்ராடக்ட் வந்து இப்போ வந்து ரொம்ப டிமாண்டில் இருக்குது, சரிங்களா? அதை நீங்கள் எதுன்றது நல்லா கூர்ந்து பார்த்துட்டு நீங்கள் அந்த பிஸ்னஸில் இறங்குனீங்க அப்படின்னா உங்களோட பணக்காரன் வேறு யாருமே இல்லைங்க. நமக்கு நம்ம தான் ஹை ரிச் பணக்காரங்களாக மாற முடியும். கடன் தொல்லை எதுவுமே இல்லாமல் நம்மளும் அழகாக ஒரு வீட்டை கட்டிக்கிட்டு திருப்தியாக வாழ்கிறதுக்கு இந்த சோஷியல் மீடியாவில் நம்ம எப்படி நோக்கி போகிறோமோ அப்படி நோக்கி நான் அப்படி நோக்கி நம்மளை வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு எடுத்துகிட்டு வருங்க. கண்டிப்பாக நீங்களும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பிஸ்னஸ் பண்ணுங்கள். நம்மளுடைய மக்கள் நம்மக்கிட்ட வாங்குற மாதிரி நம்ம பண்ணிக்கணும். ஏன் வெளிநாட்டில் இருக்கிறத எட்டு வந்து நம்ம இங்கே இது பண்ணணும்? இங்கேருந்து நம்ம வெளிநாட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறது தான் பார்க்கணும், சரிங்களா? நம்ம வந்து நம்ம கைப்பட நம்ம ப்ரிப்பேர் பண்ணி நம்ம கஸ்டமருக்கு அனுப்பணும் அப்படின்னா நல்ல குவாலிட்டியாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அவங்க வந்து நம்மக்கிட்ட வாங்குறது கண்டினியூவாக வாங்கிட்டு தான் இருப்பாங்க. அப்படி தான் என்னுடைய கஸ்டமர் சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நீங்களும் வந்து ஒரு நாள் வந்து ஒரு பெரிய ஓனராக ஆகணுன்றது தான் என்னுடைய ஆசை. என்னுடைய பேஜை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஒவ்வொரு டிப்ஸும் நான் வந்து சொல்லிகிட்டே இருக்கேன், சரிங்களா? பாய்.